தேர்தல் பண பட்டுவாடா தொடர்பான வழக்கில் கோர்ட்டில் ஆஜரான வேலூர் தி.மு.க. எம்.பி. கதிர் ஆனந்திடம், உங்கள் ஆதரவாளர்கள் இன்று மாலைக்குள் ஆஜராகாவிட்டால் வாரண்ட் பிறப்பித்து சிறையில் அடைக்க நேரிடும் என நீதிபதி கண்டித்தார். எச்சரிக்கையை மீறி கோர்ட்டில் ஆஜராகாத எம்.பி.யின் ஆதரவாளர் பூஞ்சோலை சீனிவாசன் என்பவருக்கு பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்பட்டது. கடந்த 2019இல் நடந்த லோக்சபா தேர்தலின் போது வேலூர் தொகுதி தி.மு.க. வேட்பாளரான கதிர் ஆனந்த், வாக்காளர்களுக்கு பணம் பட்டுவாடா செய்ய உள்ளதாக வருமான வரித்துறை அதிகாரிகளுக்கு தகவல் கிடைக்க, அதிகாரிகள் சோதனை நடத்தினர். காட்பாடியைச் சேர்ந்த தி.மு.க. பிரமுகர் பூஞ்சோலை சீனிவாசன் என்பவரின் சிமெண்ட் கிடங்கில் நடத்திய சோதனையில், பதுக்கி வைக்கப்பட்டிருந்த 11 கோடி ரூபாய் மற்றும் வாக்காளர் பட்டியல் விபரங்களை அதிகாரிகள் கைப்பற்றினர். இதனால், அந்த தொகுதிக்கு தேர்தல் ரத்து செய்யப்பட்டு, பின்னர் நடத்தப்பட்டது. கதிர் ஆனந்த் வெற்றி பெற்றார். இது தொடர்பாக கதிர் ஆனந்த் எம்.பி.யின் ஆதரவாளர்களான பூஞ்சோலை சீனிவாசன், தாமோதரன் ஆகிய மூவர் மீதும் காட்பாடி போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். இந்த வழக்கு வேலூர் நீதித்துறை நடுவர் முதலாவது நீதிமன்றத்தில் நடக்கிறது. கதிர் ஆனந்த் நேற்று காலை கோர்ட்டில் ஆஜரானார். வழக்கை விசாரித்த நீதிபதி, இந்த வழக்கில் இரண்டு மற்றும் மூன்றாவது குற்றவாளிகளாக சேர்க்கப்பட்ட பூஞ்சோலை சீனிவாசன், தாமோதரன் ஆகியோர் இன்று மாலை அதிகாலை 4 மணிக்குள் நீதிமன்றத்தில் ஆஜராக வேண்டும். இல்லையெனில் அவர்களை பிடித்து சிறையில் அடைக்கும் சூழல் உருவாகும் என நீதிபதி கண்டித்தார். இதனால் நீதிமன்றத்தில் சலசலப்பு ஏற்பட்டது. நீதிபதி எச்சரிக்கையை தொடர்ந்து நேற்று மாலை அதிகாலை 4 மணிக்கு இந்த வழக்கு மீண்டும் விசாரணைக்கு வந்தபோது கதிர் ஆனந்த் மற்றும் தாமோதரன் ஆகியோர் ஆஜராகினர். பூஞ்சோலை சீனிவாசன் ஆஜராகவில்லை. அவரை கைது செய்ய பிடிவாரண்ட் பிறப்பித்து உத்தரவிட்ட நீதிபதி, விசாரணையை நவ. 17க்கு ஒத்திவைத்தார். வந்தார், ஆஜராகாமல் சென்றார் கதிர் ஆனந்த். ஆதரவாளர் பூஞ்சோலை சீனிவாசன், வேலூர் நீதிமன்றத்திற்கு தனி காரில் வந்துள்ளார். முகக்கவசம் அணிந்தபடி வந்த அவர், நீதிமன்ற விசாரணைக்கு ஆஜராகாமல், தன் காரில் வேகமாக திரும்பி சென்றுள்ளார். இது குறித்து போலீசார் விசாரித்து வருகின்றனர்.